ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து good morning and happy weekend. இன்றைக்கி தான் சண்டே, வீக்கெண்டோட லாஸ்ட் டே சண்டே. சண்டேல வந்து என்ன பண்ணுறோம் இன்றைக்கி தான் பார்க்க போறீங்க. அலாங் வித் that நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து புட்டும் சொதியும் வைப்பது எப்படி என்றதை ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ காலையில் வந்து புட்டு வந்து மைதா மாவாமா, சாரி கோதுமை மாவில் வந்து வீட்டில் வந்து எப்படி புட்டு செய்யலாம் அப்படின்றத வந்து கற்றுக்கிட்டேன்.
கோதுமை
ஸோ புட்டு வந்து நாங்கள் அவிச்சிட்டோம். ஸோ அது வந்து நான் வீடியோ எடுக்கல. பட் புட்டு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட ரெடி. கோதுமை மாவை வறுத்துட்டு அவிச்சிங்களாமா? ஆமாம்,
அரைச்சிட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டு
அப்படியே குழப்பிட்டு அவிச்சாங்க. பட் எனக்கு இது குழப்புறது வந்து கொஞ்சம் வராது தான். எங்கள் அம்மா குழப்பி புட்டு குழல்ல வச்சு அவிச்சிட்டோம். சுட சுட வந்து புட்டு ரெடி. இதுக்கு காம்பினேஷனாக, புட்டுக்கு காம்பினேஷனாக வந்து முருங்கை இலை சொதி வந்து வைக்கிறாங்க. முருங்கை இலை சொதி வந்து ஸ்ரீலங்கன் டிஷ்ஷு, அது அம்மா பண்ணுறாங்க. ஸோ அது எப்படின்றதையும் சொல்லி கொடுத்தாங்க. நேற்று வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட் இன்றைக்கி வந்து புட்டு செஞ்சுட்ருக்கோம். ஸோ அந்த சொதி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு
ஃபஸ்ட்டு பாலை துருவி எடுத்து வச்சுட்டு செகண்டு தேர்டு அந்த தேங்காயில் இருக்கிற பாலெல்லாம் புழிஞ்சு எடுக்கணும் மிக்சியில் அடித்து. அப்புறம் பச்சை மிளகாய் வெட்டி போட்டு அந்த பாலையும் போட்டு நல்லா காய்ச்சணும்.
அப்படியே காய்ச்சிக்கிட்டே இருக்கணும்.
காய்ச்சிட்டே இருக்கணும், கொதிக்கும் வரையும் காய்ச்சணும். காய்ச்சி கீரை எடு, இதில் வைய, இதில் வை.
இது முருங்கைக்கீரை சொதின்றதால நம்ம அழகாக காய்ச்சி தேங்காயிலேருந்து எடுத்த ஃபஸ்ட்டு பால், அதாவது தலைப்பால்.
ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சி.
தலைப்பால் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும் எப்போவுமே. அதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எண்டில் வந்து ஊற்றுவீங்களா? ஸோ சொதியோட எண்டில் வந்து ஊற்றணும்.
இப்போ இது கொஞ்சம்
முருங்கை இலையே போட்டோம்.
ஐயோ, இன்னும் எல்லாம்
எல்லாம் திருப்பதிக்கு போயிருக்காங்களாமா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் போட்டுட்டு முருங்கை இலையை நல்லா வந்து வேக விட்டு காய்ச்சணும் இந்த மாதிரி.
மஞ்சள் தூள் போடணும். வெங்காயத்தை எடு, வெங்காயம்.
இப்போ வெங்காயம் போடணுமா? நாங்கள் நேற்று போட்ட
ஆ ஆ அவ்வளவா?
வீடியோவில் நிறைய ஃபேன்ஸ். ஆமாம், அப்பா ஆக்டிங் சூப்பர், செமையாக ஆக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு.
அவன் நம்ம சூப்பர் அத்தியா.
அப்புறம் இளங்கோ வர நிறைய பேர் திட்டிட்டு இருந்தாங்க, என்ன அப்பாவை அடிக்கிறேன்லாம் சொல்றாரு, அவர் எப்படி உங்ககிட்ட பேசுவாரு? அதான் உரிமை.
உரிமை.
அதான் வெங்காயம்.
ஆனா மற்றபடி மரியாதையா தானே இருப்பாரு.
என்ன என்ன சிவாஜி கணேசன் எம்ஜிஆருக்கே எங்கள் அப்பா நடிக்க கற்றுக் கொடுத்தாலும் நான் நடிக்க தெரியாதா எனக்கு?
ஆமா, சொதியில வந்து சேர்க்குறாங்க. ஸோ இந்த புட்டும் சொதியும் சாப்பிட அப்பா வந்திருக்காரு. திருப்பதிக்கு நேர்ந்து வச்சிருந்தாராமா.
இப்போ கூட்டம் அதிகம் இருக்கிற
கூட்டம் வந்து பயங்கரமா இருக்கான். 5 ஹவர்ஸ்க்கு மேலே வெயிட்டிங், சாரி 2 நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம் சாமி பார்க்கறதுக்கு.
ஏர் கேட்டிங் தள்ளுது. ஆ ஐயோ, நம்ம போனோம்னா
because school லீவுன்றதால.
இந்த பார்
மயக்கம் மயக்கம் படிக்கிறது.
ஆமாம், அதனால தான் இந்த தாடி இருக்கு. ஸோ அவர் இப்போ போய் சேவ் பண்ண போயிடுவார்.
கொண்டாந்து கேட் பண்ணு.
சரி, அவ்வளோதான், சொதி ரெடி.
இந்த ஃபஸ்ட்டு பாலை எங்கே சொதி ரெடி. புளி போடணும் எல்லாம்.
அடுத்து லெமனா?
லெமன் இறக்கி வச்சுக்கணும்.
ஆ சோதி எல்லாம்
அவ்வளோதான். லெமனை இறக்கி வச்சுக்கிடணும்.
ம்
மணக்க மணக்க முருங்கைக்கீரை சொதி ரெடி.
ஓகே.
அதில் கருப்பு சிவப்பில் தொழிற்சங்க தலைவர் எனக்கு கொடுத்தவொன்னே ஒன்றரை பக்கம் வசனத்தை கொடுத்தாப்புல.
ம் ம்
நம்ம முன்ன பின்ன மேடை ஏறி பழக்கம் இல்லை, இதெல்லாம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு.
ம் ம்
உடனே சரி நாங்கள் பேசுகிறோம், நீங்கள் வாயை மட்டும் அசைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றை சாணையில் ஒற்றை குடிசையில் ஓட்டு வீட்டில் என்னென்னமோ பேசுனாங்க.
ம் ம்
ஆனால் இன்ஸ்பெக்டர் சுட்டார், நீங்கள் டப்புன்னு கீழே விழுங்க.
நாடகம், அந்த காலத்து நாடகத்தில்.
அந்த காலத்தில் இது கிளிக்குண்டில் நின்றுட்டு பேசிக்கிட்டு இருப்பேன் வக்கீலோட. அவன் வந்து இன்ஸ்பெக்டர் எடுத்து சுற்றுவார், கீழே விழுந்துருவேன்.
ம் ம்
அதோட முடிஞ்சிச்சு. ஒரு துண்டும் ஒரு 5 ரூபாயும் கொடுத்தாங்க. அந்த 5
நாடகம். மழை மேகங்கள் சூப்பராக இருக்குது. இப்படி தான் கூடி இருக்கிறது. இன்றைக்கி மழை வரும் சென்னையிலன்னு மிகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் வந்து ரொம்பவே வந்து வேர்க்குது இன்னைக்கு காலையிலேருந்து. ஸோ வெயிட் பண்ணலாம். பட் வெயில் தான் இப்போதைக்கு, வெயில் இப்போதைக்கு பயங்கர வெயில். இடியாப்பம் புட்டும் சொதியும் வந்து ரெடி. எங்கள் டேடி வந்து சாப்பிட்றாரு. நெக்ஸ்ட்டு இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து ஒன்று சொன்னாங்க. என்னென்னா இயற்கை முறையில் தலையில் கலர் பண்ணலாமா. அதுக்கு வந்து மெஹந்தியும் அதுக்கப்புறம் இந்த நீல அவுரி அப்படின்னு ஒரு பொடி விற்கிதாமா.
உப்பு போடுறியா?
இந்த பொடி வந்து மெஹந்தியை தலையில் ஒரு நாள் போட்டு வாஷ் பண்ணிட்டு ஒன் டேக்கு அப்புறம் வந்து இந்த இதை போட்டோன்னா நேச்சுரலாகவே வந்து முடி வந்து கருப்பாயிடுமா.
புட்டுல உப்பு போடுறியான்னு கேட்டேன்.
ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அது மருதாணி ஆல்ரெடி டீ கொடுத்தாச்சு.
ம்
ம் என்ன ஒரே சேடு, தூங்கலை நைட்டெல்லாம்,
ரொம்ப சென்னை வெளியே போயிட்டு அதான் கொஞ்சம் சின்ன ஒரு மன வருத்தம், அவ்வளோதான்.
அதனால அழுங்க உட்காந்து. அப்பா
ஆனால் எங்களோட டீம் இருக்கு ராஜஸ்தான் ராயல்.
கிரிக்கெட்ல சென்னை வந்து வெளில போயிடுச்சான், அதுக்கு நைட்லாம் தூங்கலை.
அவன் வெளியில் போனா என்ன, உள்ளுக்குள்ளே இருந்தா என்ன, நம்மளுக்கான சோறா காசா கொடுக்க போகிறான்.
அதனால என்ன வெளில இதேதான்ப்பா நானும் சொன்னேன்.
வேலைக்கண்ண
அப்படித்தான் நீங்க நினைப்பீங்க. ஆனா என்ன செய்யறது, நான் அப்படி நினைக்க மாட்டேன்.
இப்படி நினச்சி தான் நிறைய பேர் பைத்தியம் ஆகியிருக்காப்புல.
வந்தாரு, ஜூஸ் இருந்தது, அப்ப கொடுப்போம் குடிங்கன்னு சொல்ல, ஏன் இங்க இருக்கிறார்கள் குடிக்க முடியாமலா எனக்கு தாரீங்க அப்படின்னு கேட்கிறார்.
இந்த வராரு
அப்ப இப்படியான ஆளுக்கு என்ன செய்யலாம், நீங்களே சொல்லுங்க.
உங்களை சதி புட்டு அப்பாவோட மூஞ்சி மலரும் பாருங்க. இப்ப
நான் வேறு வேறு விஷயமா நினச்சிக்கிட்டு சேட்டா.
முருங்கை எங்க எடுத்தீங்க?
பின்னாடி மார்னிங் சண்டே மார்னிங் வந்து சூப்பராக வந்து புட்டு முருங்கலை சொதி எல்லாமே வச்சு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
கடை.
இந்த vlog-ஐ இதோட எண்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சண்டே கண்டினியூவாக வந்து vlogs எடுப்போம். நான் உங்களை இதே மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறோம். Until then bye bye, see you. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Bye my dear friends, bye. நீங்களாம் சண்டே இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றதையும் அப்டேட் பண்ணுங்கள். பாய்.